நதிகளை நாம் பாதுகாத்தால் அது நம்மை பாதுகாக்கும் என்பதை உணர்த்தும் வகையில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்கு. சாக்கடையாக மாறியிருந்த பிரான்சின் சியன் நதி தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கு. வெறும் ஆயிரத்து நானூற்று ஐந்து கோடி ரூபாயில இது சாத்தியமாகி இருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதில் மக்கள் நீச்சல் அடித்து மகிழ்ந்து வராங்களாம். ஐரோப்பிய நாடான பிரான்சின் பாரிஸில் உள்ளது புகழ்பெற்ற சியன் நதி. ஐரோப்பாவின் வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த மழைநீர் வடிகாலா இது இருந்தது. மொத்தம் எழுநூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு பாயும் இது பிரான்சின் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தாகவும் இருந்திருக்கு. வடகிழக்கு பிரான்சின் டிஜானிலிருந்து உருவாகும் இந்த நதி நாட்டின் பல முக்கிய நகரங்கள் வழியாக பாய்ந்து இங்கிலீஷ் கால்வாயில கலக்குது. பாரிஸின் புகழ்பெற்ற ஈஃபில் டவர் உள்ளிட்டவை இதன் கரையோரத்துல இருக்கு. ஆனா ஒரு காலகட்டத்துல தொழிற்சாலைகள், வீடுகள்ல இருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள்லாம் கலக்கப்பட்டு நாட்டின் மிகப்பெரிய சாக்கடையா இது மாறி இருந்தது. இந்த நதியில குளிக்கிறதுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றுல தடை விதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் இந்த நதியை தூய்மைப்படுத்த முடியல. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் இறுதியில இந்த நதியை தூய்மைப்படுத்துவது ஒரு இயக்கமாக மேற்கொள்ளப்பட்டது. இதுக்காக தொழிற்சாலைகள், வீடுகளிலிருந்து கழிவுகள் கலக்கப்படுறது இதெல்லாம் முதல்ல நிறுத்தப்பட்டது. இப்படி படிப்படியா பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆண்டு பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடந்தது. அதையொட்டி இந்த நடவடிக்கைகள் மேலும் வேகமாக நடைபெற ஆரம்பிச்சிருக்கு. ஒலிம்பிக் போட்டியின் போது இந்த நதியில படகு போட்டி உள்ளிட்டெல்லாம் நடந்திருக்கு. தொடர்ந்து நதியை மேலும் தூய்மைப்படுத்தும் பணியோட அதன் கரையோரங்களை அழகுபடுத்தும் பணிகளும் நடந்திருக்குன்னா பாருங்களேன். இந்த பணிகள் எல்லாமே முடிந்த நிலையில நூறு ஆண்டுக்கு பிறகு அந்த நதியில பொதுமக்கள் நீச்சல் அடிக்க கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தூய்மைப்படுத்தும் பணிக்காக பிரான்ஸ் அரசு ஆயிரத்து நானூற்று ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே செலவு செஞ்சு இருக்கு. அரசு நிர்வாகம் நினைத்தால் செய்து முடிக்க முடியும் என்பது மக்கள் மகிழ்ச்சியோட சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நதியில நீச்சல் அடிக்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான விஷயம் தானே. அரசு நிர்வாகம் நினைத்தால் செய்து முடிக்க முடியாது அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே இல்லை. இந்தியாவில் கூட இப்படி பல நதிகள் இருக்கு. இதெல்லாமே நம்ம இந்திய அரசு தலையிட்டு சீரமைத்து கொடுத்தால் நல்ல பேரு தானே நமக்கும் கிடைக்கும்.